வாழ்வோம் வாழி வள்ளலார் தான் சொல்வார், நினைந்து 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 ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து. அவ்வளவுதான் நீங்க செய்யக்கூடிய வழிபாடு, வேற ஒண்ணுமே இல்லை. வழிபாடு எது சொல்றாரு? நினைந்து நினைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து. உன் பாட்டுலாம் நனைந்து, கண்ணுல இருந்து அந்த கண்ணீர் வந்து அப்படியே, ஏன்னா கண்ணுல இருக்கக்கூடிய தண்ணீர் இருக்குத, அதுதான் உங்க உடம்புக்குடைய ஜீவ திராவகம். நல்ல ஞாபகம். கண்ணுல வெளியே தெரியாது, உள்ள கட்டி இருக்கும். தப்பு அப்படி ஓடும். அந்த கண் அப்படியே தறிக்கு அப்படி வரும். இந்த கண் உடம்புடைய ஜீவ திராவகம் ரெண்டு இடத்துல இருக்கும். அது கண்ணுல இருக்கும், நெற்றி பொட்டுல இருக்கும். அப்போ இந்த உடம்புல இருக்கக்கூடிய இந்த மைய பகுதிகளை, அந்த மெய் பகுதிகளை நம்ம பார்த்து அறிந்து அதை இயக்கக்கூடிய ஆற்றலை பெற்றால் இப்போ உடம்பு நம்ம கை. அவன் சொல்லலாம், நான் எத்தனை வருஷம் வாழுமோ அத்தனை வருஷம் வாழும். இப்ப நம்ம சொல்லுவோம், அவன் பிறந்ததே வந்து எப்படி இருக்கும்? அப்ப அவனுக்கு ஆயுள் வழங்கப்பட்டுதானே இருக்கும். எங்க வழங்கப்பட்டிருக்கும்? அவனுக்கு ஆயுள் வழங்கப்பட்டிருக்கும் பாங்க. அப்ப அதுக்குள்ள முடிச்சுட்டு போயிடுவான்னு பொதுவா சொல்லுவாங்க. ஆயுளை நீட்டக்கூடிய வல்லமையே அவனிடம் இருக்கும். ஆயிரம் வருஷம் வாழனாலும் வாழலாம். அந்த பெர்மிஷன் அவங்கள்ட்ட கொடுத்துருப்பாங்க. இப்ப சிலவங்க வெளிநாடு போகும்போது நீ எவ்வளவு நாள் இருக்கலாம், எப்ப வாரேன்னு சொல்லி அப்ப நீ விசா அடிச்சுட்டு வரணும், அந்த மாதிரி பெர்மிஷன். மற்றவங்களுக்கு தான் டைம் கொடுத்து லிமிடேஷன்ல தொண்ணூறு நாள், அறுபது நாள், நாற்பத்தஞ்சு நாள், முப்பது நாள், ஒரு வாரம். சிலவங்களுக்கு அப்படி இல்லை. Take your own time, when you return you close it. அவன் விஐபி இல்லையா? கிரீன் சிக்னல்ல போயிட்டு இருக்கான், யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த உடம்புக்கு பிறவி இருக்கிறது. நீ எல்லாமே நாற்பது வயசுல அறுபது வயசுல போயிருவான்னு சொல்வதற்கு இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா ஆயுள் வந்து ஆயுளுக்கு சம்பந்தப்பட்டது ஜோதிடப்படி சனியும் கேது. சனியும் கேது தான் ஆயுள். சனி வலுத்துறதுன்னா ஆயுள் நல்லா இருக்கும். சனி மோசமா இருக்கக்கூடாது. உடம்பை பொறுத்த அளவுக்கு சனிதான், சனி பலம். அது நார்மலா என்ன ஒண்ணு அந்த மனிதனுக்கு ஆஹ் சனி நல்ல பலுத்து இருந்ததுன்னா எண்பது வயசு வரை அழகா போவாங்க அங்குமே. ஆனா இவ்வளவு நாளும் வாழ்றது யார்?
கேது ஞானக்காரகன். ஆனா கேது என்ன சொல்லுவாங்கன்னா வறுமைக்காரகன்னு சொல்லுவாங்க. ராகு என்ன சொல்லுவாங்க? அவன் முரட்டுக்காரன். ஒருத்தனுக்கு ராகு இருந்துட்டுதுன்னா பணம் குவியும். எதுல? அண்டர் கரண்ட் நம்பர் டூல வெளிநாட்டு இதெல்லாம் ஈஸியா அவனுக்கு தொடர்பு வந்துடும். புரியுதா? ராகு தசை வரும். சட்டத்தை மீறி சம்பாதிக்கும் சாம்பவான் யாரு? ராகு. ஒரு ஆள் எல்லாம் ஒண்ண மாட்டான், எல்லாத்தையும் வெட்டி விட்டுருவான். இந்த ஆள் நம்பர் ஒன்னா ஆள் அடிமைகளை வச்சு வாழக்கூடிய வன்மை இருக்கும். ஆனா பெருக்கம் இருக்கும். வெளிநாட்டு தொடர்பு, சுயநலம் அதிகமாக இருக்கும். ஆனா கேதுக்கு எப்படின்னு சொன்னா அது வறுமையாக இருக்கிறதுல போதும்பா, கடன் வாங்கவே கூடாது. என்ன இருக்குது? கொஞ்சம் சோறு கிடக்குது, தண்ணி ஊத்தி, ஆ போதும் போதும் போதும், கூட்டு தொட்டுக்க ஒண்ணும் வேண்டாம். வெங்காயம் இருக்கா? ஒரு வெங்காயம் இருக்கு, அழகா திருப்தியா பிரியாணி சாப்பிட்ட மாதிரி சாப்பிட்டு கேது இருக்கணும். இப்ப கேது சரியில்லாம வீட்டுல அம்மா சொல்றா, கொஞ்சம் மோசாதான் தான் இருக்குது, சாப்பிடுறியா? சாப்பிடு, நீ சாப்பிடு, உன் புருஷனுக்கு கோபத்துல என்ன பண்ணா, உன் புருஷனுக்கு போய் நீ சாப்பிடு, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், காசு இருக்கா கூட, நான் வந்து இப்ப கடைக்கு போய் நான் பிரியாணி சாப்பிட்டு நான் அப்படி போய்க்கிறேன், ஹோட்டலே சாப்பிட்டு. நீங்க அப்படிதான் இருக்காங்க. அங்கேயே கண்டுபிடிச்சிடலாம். கேது அங்க நிக்குதுன்னா பவ்யமா இருக்கும். அந்த பவ்யமா இருக்கிறதுனால அது வீணா போனதுன்னு நினைச்சு நீங்க தான் ஆபத்துல மாட்டிருக்கீங்க. உங்க சாவை கூட அது எழு. கேது ஞானக்காரன், திரிகாலத்தையும் உணர்ந்து, மூன்று காலத்தையும் கேது உணர்ந்தவன். சீக்கிரமா கேது எல்லாருக்கும் மாட்டாது. முன்ஜென்ம பலன் இருந்தாதான் கேது மாட்டும். இந்த கேது வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல உட்காரும். ஜாதகத்துல பாக்கியஸ்தானம் என்பது ஒன்பதாவது இடம். ஐந்தாவது இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். லக்கணம்னு ஒரு இடத்த நீங்க எடுத்தீங்கன்னா அதை ஒன்னாவது இடம் இல்லையா? அந்த ஒண்ணுக்கு ஐந்தாவது இடம் வந்து அஹ், குழந்தை பேரு, இந்த மாதிரி சமாச்சாரம். ஏழாவது இடம் திருமணத்துக்கெல்லாம் உள்ள இடம். ஒன்பதாவது இடம் பாக்கிய பத்து ஜீவன, பதினொன்னு லாபஸ்தானம், பன்னெண்டு விரைஸ்தானம். அப்படிதான் வந்து பன்னெண்டு இடம். அந்த ஒன்பதாவது பாக்கியஸ்தானத்துல போய் எது உட்காரணும்? கேது உட்காரணும்.
அப்ப யோசிச்சு பாருங்க, கேது வறுமையில உள்ள அடுத்த நேர சோத்துக்கு என்ன வழின்னு தெரியாம இருக்கும். ஆனா கிடைச்சு பசின்னு விடாது. ஆனா என்ன இருக்கும், மத்தவங்க எல்லாம் இருக்கிற மாதிரி பெருசால எளிமையில் வறுமையில் செழுமை. நிறைய நல்ல தியானம் பண்ணக்கூடிய சாமியார்மார்கள் வெறும் காவி தான் விட்டுருப்பான், இலை மேல அவ்வளவுதான். கேது அவங்க கைக்கூடி இருப்பான். அப்பதான் அந்த மாதிரி துறவு நிலை போக முடியும். அவனுங்க பாத்தீங்கன்னா அவன் பணம் சம்பாதிக்கிறதே தேவையில்லை. ஒவ்வொரு பணக்காரனும் கூடுவான், சாமி எங்க வீட்டுல வந்து சாப்பிட்டு போங்க, எங்க வீட்டுல கால் வைங்க. காஞ்சி பெரியவருக்கு அப்படிதான். அவர் பார்த்தா போதும், வந்தா போதும், அப்படியே சம்பாதிக்கணும். அவர் வேலை வெட்டி இல்லாதவன்னு சொன்னா சரியாகுமா? என்ன வேணுமோ வரும், ஆக்க முடியும். வள்ளலார் மாதிரி. வள்ளலார் வேலை பார்க்கல, யாரு காசு கொடுத்தாலும் தூர வீசிடுவாரு. ஆனா எது கை கொடுக்குது? கேது பாக்கியஸ்தானத்தில் போய் உட்கார்ந்து சொன்னா அவர்களுக்கு என்னன்னா அவங்க நினைக்கிற மாதிரி அவங்க வாழ்க்கையை வைக்கும். அவங்க பாக்கியம்லாம் அவங்க கையில தான் இருக்கும். கெட்டதும் அவங்களால தான் இருக்கும், வளர்ச்சி அவங்களால தான் இருக்கும். முடிக்கனாலும் முடிக்கலாம், நீட்டனாலும் நீட்டலாம். விதியை வென்றவர்கள் நல்ல ஞாபகம். பாகிஸ்தானத்தில் கேது இருந்தால் விதியை வென்றவர்கள் நடக்க போறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அவங்க சொல்றபடிதான் நடக்கும். அப்ப அப்படியே ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்குது இல்ல வாழ்க்கையில. இல்ல மழைய வான்னா வருது, நிறுத்துனா நிக்குது. ஆத்துல தண்ணி இல்லைங்கிறாங்க. ஏன் இல்ல? வரும்னா சாயங்காலம் அடிச்சுட்டு வருது. இப்ப எல்லாம் செயல்படும் போது இது எதுக்கு பயப்படணும்? எதுக்கு கோயிலுக்குள்ள காவடி எடுக்கணும்? ஏன் சாமி சாமியா அலையணும் என்று சொல்லிட்டு இருந்தேன். பயப்படாத டைம் ஒவ்வொரு உறுப்புக்கும் தெரியும் உங்களுக்கு இருக்கும். பெரிய உடம்பு பார்த்து